Welcome to M I Kuttys நண்பர்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊரில், அதாவது வில்லேஜில், நாங்கள் சென்னையில் இருக்கோம். எங்களோட சொந்த ஊர் பார்த்திங்கன்னா திண்டிவனம் பக்கத்தில் வல்லம். ஸோ அங்கே வந்து கூழ் ஊற்ற போகிறாங்க சித்திரை மாதம். ஸோ அதுக்கு தான் நாங்கள் போயிருக்கோம். பாருங்கள், தெரு ஃபுல்லாக லைட்டு செம்மையாக இருந்தது. எங்களோட வீடு பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ வாங்க நம்ம கூழ் ஊற்றுறது எப்படி என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ வீடு வந்துருச்சு, வாங்க போகலாம். இதுதான் எங்கள் ஊர் கோயில், புதுசாக கட்டியிருக்காங்க. கோயில் பக்கத்தில் எங்கள் வீடு. ஸோ ரெண்டு மூணு வருஷமாக கோயில் கட்டாததுனால வந்து எந்த திருவிழாவோ எந்த ஒரு இதுவும் நடக்கலை. ஸோ இந்த வருஷம் வீடு கட்டி கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வீடியோலாம் கூட நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம கூழ் ஊற்ற போகிறோம். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், சரிங்களா? வாங்க எங்கள் ஊர் சாமி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன். இது வந்து அம்மன். ஸோ இங் இந்த கோயிலில் வந்து மூணு சாமி இருக்குது. அம்மன், விநாயகர், அப்புறம் முருகர் இருக்காங்க. மேலே கோபுரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சாமிங்க இருக்காங்க. அப்புறம் அங்கே நவகிரகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சாமியெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஊரில் சின்ன கோயிலாக இருக்கும். இந்த உள்ள அந்த அம்மன் சிலை பார்த்திங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும் அம்மன் சிலை இருக்கும். அதை சுற்றி சின்னதாக கோயில் கட்டியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பெருசாக அழகாக கட்டிட்டாங்க. உள்ளே ஃப்ரீயாக இடம் இருக்குது, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. பசங்க எல்லாருமே போய் கோயிலில் சாமி கும்பிட்டு நல்லா சுற்றி விளையாடிட்டு வர்றதுக்கும் நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கோபுரம். நிறைய சாமிங்க இருக்குது கோபுரத்தை சுற்றி. ஸோ எங்கள் வீடு பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் ஊரில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, இங்கே வேலைக்கு லீவ் கேட்டுட்டு கண்டிப்பாக நாங்கள் ஊருக்கு போயிடுவோங்க. இல்லை இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஊரில் நடக்குதுன்னா அது பார்க்கணுன்னு தாங்க எங்களுக்கு ஆசையே. இங்கே வந்து வேலைக்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ வேலை செஞ்சோமா, ஆனால் நினப்பு ஃபுல்லாக எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஊரில் தான் இருக்கும். ஊரில் வீடு நிலம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து இருக்கிறதுக்கு ஒரு சின்ன இடத்துல, நம்ம இங்கே எவ்வளோ பெரிய வீடு இருக்குது, ஆனால் இங்கே வந்து நம்ம இருக்கிறதுக்கு வீடு கொஞ்சம் சின்ன வீடு, தண்ணிக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் பாருங்களேன். ஸோ இதுதான் எங்கள் வீடு. கூழ் ஊற்றுறதுக்கு நாங்கள் கூழெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கூழ் ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் வந்து கீரை, முருங்கைக்கீரை செய்வாங்க. அப்புறம் வந்து கருவாட்டு குழம்பு செய்வாங்க. சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து சாம்பார், வடை, அப்பளம், பாயசம், சக்கரை பொங்கல் அது எல்லாமே செய்வாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கூழெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து சாமி வரும், எல்லார் வீட்டுக்கும் கரகம் ஜோடிச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதுதான் வருது. வாங்க நம்மளும் போய் சாமிக்கு பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஏ நவரு தேக்கா.
ரொம்ப அவசர அவசரமாக பண்ணாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பாவம் அவங்க ஒவ்வொரு வீட்லேயும் நின்று இந்த மே மாத வெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வராங்க தெரியுமா? ஸோ அதனால் ஸோ வாங்க நம்ம பூஜை பண்ணிட்டோம். ஈவினிங் வந்து எல்லோரும் கூழ் ஊற்ற ரெடி ஆகிட்டாங்க. சாமியும் வந்து எல்லார் வீட்டுக்கும் போய் எல்லோரும் வந்து பூஜை பண்ணிட்டாங்க. ஸோ சாமி வந்து இப்போ கூழ் ஊற்றுற இடத்துக்கு வந்துடும். எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் இருந்து கூழ் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ முன்னாடி இந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட்டு அங்கே தான் ஒரு குட்டி கோயில் இருந்ததுதான். ஸோ எப்போவுமே நாங்கள் வந்து அங்கே தான் ஃபஸ்ட்டு கூழ் ஊற்றுவோம். இங்கே வந்து அம்மன், அங்கே வந்து விநாயகர். அங்கே தான் வந்து நாங்கள் சாமி எல்லாமே ஃபஸ்ட்டு அங்கே சாமி கும்பிட்டு தான் அப்புறம் நாங்கள் இங்கே கோயிலுக்கு வரோம். ஸோ எல்லாருமே பாருங்களேன் கூழ் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த விநாயகர் கோயில்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரம் மாதிரி ட்ரம்மு மாதிரி வச்சுருவாங்க. ஸோ எல்லார் வீட்டில் இருந்தும் கூழ், கொழுக்கட்டை, அப்புறம் என்னென்னலாம் செய்கிறாங்களோ அது எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. ஒவ்வொரு பாத்திரத்தையும் எல்லாருமே மொத்தமாக கூழ் ஊற்றிடுவாங்க. கொழுக்கட்டை ஒரு பாத்திரத்தில், பொரியல், கீரை, கருவாட்டு குழம்பு, அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பாத்திரத்துலேயும் ஊற்றிடுவாங்க. எல்லா சாமிக்கும் தனியாக செய்வாங்க நிறைய. அது கூட போய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர எல்லாரோடைய கூழையும் ஊற்றி எல்லாருக்குமே ஊருக்கு வந்து அப்படியே ஷேர் பண்ணி பிரித்து அப்படியே மொத்தமாக கலந்து கொடுப்பாங்க. அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். வாங்க எல்லாருமே இப்போ வந்து கூழ் எடுத்துகிட்டு வந்து கூழ் ஊட்டுறதுக்கு நம்ம வந்து வரிசையில் நிற்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு சாமியை இறக்கி நல்லபடியாக அங்கே வைக்கணும் விநாயகர்கிட்ட. அதுதான் இப்போ நடக்குது. சாமியை இறக்கி வச்சுட்டு எல்லாருமே கூழ் ஊற்றுறத பார்க்கலாம் வாங்க.
ஏன் எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கூழ் எடுத்துகிட்டு போய் முதல்ல அங்கே இருக்க அம்மனுக்கு சாமிக்கு கொடுத்துட்டு வருவோம். ஸோ அது வர வரைக்கும் இங்கே எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ வாங்க நம்ம போய் அங்கே அம்மனுக்கு கூழ் கொடுத்துட்டு வர்றது, அப்புறம் அங்கேருந்து கூழ் எடுத்துகிட்டு வருவாங்க கோயிலேருந்து. இதை எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க.
என் பொண்ணு அழகாங்குது, அழகா இரு என் பொண்ணு. குட்டியான எடுத்து சதீஷுக்கு அனுப்புறா. எம்மி என் பொண்ணு எடுறா எடுறா.
ஸோ எல்லோரும் கூழ் ஊற்றிட்டாங்க. ஸோ கூழ் ஊற்றிட்டு அங்கே குடிக்கிறவங்க குடிப்பாங்க, வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறவங்க வாங்கிட்டு வருவாங்க. ஊருக்கே வந்து எல்லாரோட ஊரோட மொத்த கூழும் மிக்ஸ் ஆகி அவங்கவுங்க பாத்திரத்தில் ஊற்றி கொடுப்பாங்க. வாங்குறவங்க வாங்கிட்டு போகலாம், இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னு விட்டுட்டு கூட போயிடலாம். சரிங்களா? அங்கே இருக்கவங்க எல்லோரும் கூழ் குடிச்சிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்களேன். எல்லாரையும் ஒரு நாளில் ஒன்றா பார்க்குறது. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க, யாருமே பார்க்க முடியாது. தெருவே எப்போவுமே கிராமத்தில் காலியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு திருவிழானா பாருங்களேன், எவ்வளோ கூட்டமாக கலர் கலராக சூப்பராக இருக்குல்ல. அதனால தாங்க ஏதாச்சும் ஒரு திருவிழா, ஏதாவது ஒரு பொங்கல் அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஊருக்கு கிளம்பிடுவோங்க. எப்படியாவது ஆஃபீஸில் கையில் காலில் விழுந்தாவது லீவ் வாங்கி நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க வில்லேஜில் இருக்கிறது, அதோட லைஃப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சிக்ஸ்த்து படிக்கிற வரைக்கும் வந்து நான் இங்கே தான் திண்டிவனம் வல்லத்தில் தான் நான் படித்தேன். ஸோ எயித்துலேருந்து தான் நான் இங்கே வந்து சென்னையில் வந்து படித்தேன். ஸோ கூழ் ஊற்றி முடிச்சாச்சு. வாங்க நம்ம கூழ் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடுவோம். ஊற்றுற வரைக்கும் குடிக்கக்கூடாதுல்ல, இப்போ தான் குடிக்க போகிறோம். வாங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓ, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. என்னதான் நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிறத விட இங்கே சாமிக்கு ஊற்றிட்டு வாங்கிட்டு வந்து குடிக்கிற அந்த கூழ், எல்லாரோட சா கூழும் மிக்ஸ் ஆகிருக்கிறது, அது ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. செம்மையாக இருந்தது. அந்த அந்த சொம்பே அவ்வளோ பெரிய சொம்பு, அது ஃபுல்லாகவே நாங்கள் குடித்தோம். செம்ம டேஸ்ட்டு.
நம்ம ஊர்ல கூழ் இல்ல, அதான் கூழ் ஊத்திட்டு கூழ் குடிக்கிறோம். எப்படி இருக்குன்னு செம்மையா இருக்கு சாமி கூழ். மோர்னிங் வா.
கூழ் ஊற்றின அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வரும். நடுவில் இருக்கிறது அம்மன் சாமி, இந்த பக்கம் இருக்கிற சாமி பார்த்தீங்கன்னா முருகர், அப்புறம் இன்னொரு சாமி வந்து விநாயகர். ஸோ மூணு சாமி அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மூணு சாமியும் அழகாக எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி சூப்பராக இதுவும் ஒவ்வொரு வீட்லேயும் நிற்கும், பூஜை பண்ணுவாங்க. ஸோ சாமிக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா யாரும் தூங்கக்கூடாதுல்ல, சாமி ஒவ்வொரு வீட்டுக்கும் வரும். அப்புறம் எல்லோரும் முழிச்சிட்டு இருக்கணும், சாமி கூடவும் நிறைய பேர் வரும். அதனால இங்கே கரகாட்டம் வச்சுருந்தாங்க. ஸோ கரகாட்டமும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சாமி கூடவே அவங்க நடந்து போகலங்க, ஒரு ரெண்டு பேரும் மட்டும் நடந்து போனாங்க. அப்புறம் வந்து எங்கள் வீட்டு முன்னாடியே கோயில் பக்கத்துலேயே தான் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய வந்து கரகாட்டம் நடந்தது. இங்கே பாருங்க இது கோயில். ஸோ அங்கே தான் கரகாட்டம் நடந்தது. ஸோ அவ்வளோதாங்க. இன்னைக்கு நைட் வந்து இந்த கூழ் டே வந்து ஃபுல் டே எங்கள் ஊரில் கூழ் ஊற்றுற நாள் வந்து சூப்பராக முடிஞ்சுதுங்க.
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் மறக்காம சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய். லைக் சொல்லிட்டோம், பாய் சொல்லு.
பாய்.
பாய்.